பத்திரிகை நண்பர்களுக்கு எங்களுடைய மதிய வணக்கத்தை தெரிவித்து, சகோதரர்களே, மதுரை விமான நிலையத்தில் சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். நம்முடைய தென் தமிழகத்தில் குறிப்பாக நான்கு மாவட்டத்தில் ஏற்பட்டிருக்கக்கூடிய வெள்ள பாதிப்பு, அதிலே மக்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய துன்பங்களை சரி செய்வதற்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்கள், தலைவர்கள் கடுமையாக களப்பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். நம்முடைய எம்எல்ஏக்கள் அண்ணன் நயினார் நாகேந்திரன் அவர்கள் சட்டமன்ற குழு தலைவர், அவரும் இரண்டு நாட்களாக களத்தில் இருக்கிறாங்க. நாகர்கோவில் எம்எல்ஏ ஐயா எம் ஆர் காந்தி அவங்க களத்தில் இருக்கிறாங்க. எங்களுடைய மூத்த தலைவர் அண்ணன் பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் உட்பட எல்லோருமே, அண்ணன் பொன் பாலகணபதி அவர்கள் நம்மளுடைய பொதுச் செயலாளர், பகுதியினுடைய பொறுப்பாளராக இருக்கிறாங்க. மிக கடினமாக நேற்று முழுவதுமே மக்களுக்கு உணவு கொடுப்பதில் வந்து முனைப்பு காட்டியிருக்கிறாங்க. இன்னிலிருந்து நிவாரணப் பொருட்களை கொடுக்க ஆரம்பிக்கணும், அது நம்முடைய நோக்கம். அதே நேரத்தில் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இந்த சேதத்தை, வெள்ள சேதம், குறிப்பாக மக்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய துன்பங்கள், இதிலிருந்து வேகமாக அவர்களை மீண்டு கொண்டு வருவதற்கு நேற்று நம்ம பார்த்துருக்கோம். நம்முடைய ஹோம் மினிஸ்ட்ரி அறிவிச்சிருக்கிறாங்க. தமிழகத்தில் இப்போவே ஐந்து ஹெலிகாப்டர், இந்தியன் ஏர்ஃபோர்ஸ்லேருந்து இரண்டு ஹெலிகாப்டர், இந்தியன் கோஸ்ட் கார்டுலேருந்து மூன்று ஹெலிகாப்டர், அதில் ஒன்று வந்து மக்கள் அதிகமாக கொண்டு செல்லக்கூடிய மீ செவன் ஹெலிகாப்டரும் இந்த பகுதியில் வந்து இப்போவே ரயில்வேல மாட்டியிருக்கக்கூடிய பயணிகள்லேருந்து குழந்தைகள்லேருந்து மீட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அடுத்தது இரண்டு காலம் ஆர்மி, ரெண்டு காலம் ஆர்மி திருவனந்தபுரத்துலேருந்து வெல்லிங்டன்லேருந்து இப்போவே வந்து தென் தமிழகத்தை ரீச் ஆகிட்டாங்க. நேற்று இரவு பத்து மணிக்கு அந்தந்த பகுதியிலிருந்து ஆர்மி காலம் கிளம்பி அந்த பகுதிக்கு போயிருக்கிறாங்க. மொத்தம் ரெஸ்கியூ டீம் மட்டுமே பார்த்தீங்கன்னா ஆர்மியிலிருந்து இரண்டு காலம், இந்தியன் கோஸ்ட் கார்டுலேருந்து ஏழு குரூப்பு, என்டிஆர்எஃப்லேருந்து ஆறு குரூப், மொத்தமாக பதினைந்து ரெஸ்கியூ டீம்ஸ் வந்து இப்போ களத்தில் இருக்கிறாங்க. அதே நேரத்தில் கப்பல்கள், இந்தியன் கோஸ்ட் கார்டுலேருந்து ஒரு பெரிய கப்பல் ரெஸ்கியூ அண்ட் ரிலீஃப் மெட்டீரியலோடு வந்து ரெஸ்கியூ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நேற்றே நாம் பார்க்கும் பொழுது ஐஎன்எஸ் கட்டபொம்மன் இவங்க எல்லாமே வந்து களத்திலிருந்து இந்தியன் நேவி பொதுமக்களை வந்து பத்திரமாக வந்து அங்கிருந்து வெளியே கொண்டு வருவதை நம்ம பார்க்க ஆரம்பிச்சிருக்கிறோம். ஸோ நிச்சயமாக மத்திய அரசுக்கு இந்த நேரத்தில் நம்ம கடமைப்பட்டிருக்கின்றோம். விரைந்து மிக விரைவாக ஹெலிகாப்டர், போட்டு, நமக்கு தேவையான ரெஸ்கியூ டீம்ஸ் எல்லாமே இங்கே அனுப்பிச்சிருக்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக நாங்கள் வந்து இந்த நேரத்தில் அமித்ஷாஜி அவர்களுக்கு, நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு, நம்முடைய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கு இந்த நேரத்தில் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். இன்னைக்கு நாளைக்கு இப்போ ஆரஞ்சு அலர்ட்டுக்கு வந்திருக்கோம். ரெட்டிலிருந்து குறிப்பாக மழை கம்மியாக ஆரம்பித்திருக்கிறது. இன்னும் இரண்டு மூன்று நாட்களில் மொத்தமாக யாரெல்லாம் தண்ணிக்குள்ளே இருக்காங்களோ எல்லோரும் வெளியே வந்து இயல்பு நிலைக்கு நாம் வேகமாக வரணும். இது எங்களுடைய வேண்டுகோள். அதற்காக களத்தில் நாங்கள் இருக்கோம். அதே நேரத்தில் நம்முடைய முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் நடந்து கொள்ளக்கூடிய விதம் என்பது சற்றும் ஏற்புடையதல்ல.
ரெட் அலர்ட்டு, வரலாறு காணாத மழை, தென் தமிழகம் முழுவதுமே தண்ணிக்கடியில போக ஆரம்பிக்கிறது. இதுவரைக்கும் தமிழ்நாட்டில் சடலங்கள் வந்து தண்ணியில மிதந்து வந்து பார்த்ததில்லை, அதையும் பார்க்க ஆரம்பித்தோம், அதையும் பார்க்குறோம் இன்னைக்கு திருநெல்வேலியில காலையில இருந்து. ஆனால் முதலமைச்சர் அவர்கள் வந்து இந்தி கூட்டணி மீட்டிங்காக நேற்று வந்து டெல்லிக்கு போயிருக்கிறாங்க. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா தலைவர்களையும் கூட்டிட்டு போயிருக்கிறாங்க. டி ஆர் பாலு அவர்களிருந்து, தயாநிதி மாறன்ல இருந்து, எம்பி ராஜால இருந்து தமிழ்நாட்டுக்கு கூடிய எல்லா தலைவர்களும் டெல்லியில போய் முகாமிட்டிருக்கிறாங்க. நேற்று முன்தினம் பார்த்தீங்கன்னா அந்த சேலத்தில் நடக்கக்கூடிய இளைஞரணி கான்ஃபரன்ஸ்க்கு நெல்லையினுடைய மேயர் போய் நின்றுருக்காரு. சேலத்துல இளைஞரணி கான்ஃபரன்ஸ்க்கு நின்றுருக்காரு. கே என் நேரு அவரை பார்த்து சொல்றாரு, என்னையா ஊர்ல மழை பெய்யுது, இங்க என்னையா பண்ணிட்டு இருக்கிற சேலத்துல? அந்த அளவுக்கு எந்த வித ஒரு ஐடியாவும் இல்லாம ஒரு நிவாரண பணிகளை எப்படி கோஆர்டினேட் பண்ணணும், கிரவுண்ட்ல என்ன ரெஸ்கியூ அண்ட் ரிலீஃப் எஃபர்ட் எடுக்கணும், எந்த ஐடியாவுமே இல்லாம முதலமைச்சர் அவர்கள் டெல்லிக்கு போறாங்க. அதுக்கப்புறம் பத்திரிகையில நீங்களாம் கிரிட்டிசைஸ் பண்ண ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் ஒப்புக்கு சப்பானியா பிரதமர்கிட்ட டைம் கேட்கிறாரு. இது எப்படின்னா, ஒரு கடலை மிட்டாய் வாங்க போறாரு ஒருத்தர், பக்கத்துல வந்து அண்ணே தேன் மிட்டாய் நல்லா இருக்குன்னு சொன்னானே, சரிப்பா அங்கேயும் வண்டி விடு என்று சொல்வது போல டெல்லிக்கு இந்தி கூட்டணிக்கு போயிட்டு நீங்கெல்லாம் கிரிட்டிசைஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்க, பொதுமக்களுடைய கோபம் வர ஆரம்பித்த பிறகு ஒரு பிரதமர்கிட்ட ஒரு டைம் கேட்போமே அப்படின்னு இன்னைக்கு டைம் கேட்டிருக்காரு. இதெல்லாம் இந்த மாதிரி அநியாயத்தை எங்கேயுமே பார்த்ததில்லை. அவருடைய மகன் அவருடைய மகன் அங்க போறார் ரிலீஃப் எஃபர்ட்டுக்கு. உதயநிதி ஸ்டாலின் யாரை கூட்டிட்டு போறாரு? மாரி செல்வராஜை கூட்டிட்டு போறாரு. நீங்க அந்த போட்டோவை பார்த்திருக்கலாம். பின்னாடி வந்து நம்முடைய நிதி அமைச்சர் பின்னாடி இருக்கார், தங்கம் தென்னரசு பின்னாடி இருக்கார், அவருக்கு முன்னாடி mariselvaraj. இன்ஃபேக்ட் mariselvaraj அவருடைய ஷேடோ பார்த்தீங்கன்னா தங்கம் தென்னரசு அவர் மேல விழுகுது போட்டோல. இந்த கூத்தை இதற்கு இதற்கு முன்னாடி இந்தியாவில் எப்ப பார்த்திருக்கோம்னா ரெண்டாயிரத்தி எட்டு நவம்பர் இருபத்தி ஆறு மும்பை அட்டாக் நடந்த பொழுது விலாசராவ் தேஷ்முக் மகாராஷ்டிராவுடைய முதலமைச்சர், அவருடைய மகன் ரித்தேஷ் தேஷ்முக் ஆக்டர், அவங்களும் ராம்கோபால் வர்மாவும் சுற்றுப்பயணமாக ஆக்ஷன் நடக்க நடக்க ஓபராய் ஹோட்டலினுடைய ஒரு பகுதியை போய் பார்வையிட்டு இருந்தாங்க. அதே கூத்தை இன்னைக்கு கிட்டத்தட்ட பதினைந்து ஆண்டுகள் கழித்து முதலமைச்சருடைய மகன் ஒரு சினிமா டைரக்டரை கூட்டிட்டு போய் அங்க பார்த்துட்டு இருக்காரு. இதெல்லாம் தமிழகத்தை பொறுத்தவரை இவர்கள் நம்முடைய ஆட்சியாளராக இருக்கிறாங்க. கஷ்ட காலத்தில் நம்ம இருக்கிறோம். இந்த நேரத்துல மத்திய அரசு மட்டும்தான் நமக்கு முழுமையாக களத்துல இறங்கி இருக்கிறாங்க. அது நிச்சயமாக பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்கள் களத்தில் நேத்திலிருந்து இருக்கிறாங்க. அதனால்தான் இன்னைக்கு யாத்திரை நாலு பகுதியில் இருந்துச்சு. இன்னைக்கு மயிலம், வானூர், திருக்கோவிலூர், விழுப்புரம் நான்கையுமே ஒத்தி வைத்து விட்டு, நாளை நாளை மறுநாளும் ஒத்தி வைத்து விட்டு இங்கே நம்முடைய தொண்டர்களோடு தலைவர்களோடு இருந்து நாமும் அவர்களோடு களப்பணி ஆட்டம் ஆட்ட வேண்டும் என்பதற்காக வந்திருக்கின்றோம். அடுத்து திருநெல்வேலிக்கு போகிறோம். பத்திரிகை நண்பர்கள் செய்தியை வேகமாக கொண்டு வர்றீங்க, குறிப்பாக அரசு அதிகாரிகளை இயங்க வைக்கிறீங்க இந்த நேரத்தில். அதனால் உங்களுக்கும் இந்த நேரத்தில் பாராட்டுகளை தெரிவிக்கிறேன்.
இது தமிழக முதலமைச்சர் வந்துட்டு நிதி வேணுங்கிறப்ப வந்துட்டு மத்திய அரசுன்னு குறிப்பிடுறதும், நிதி வந்துட்டு பேசி முடிச்ச பிறகு வந்து மத்திய அரசு குறிப்பிடுறது, இரட்டை நிலைப்பாடு பற்றி உங்களோட கருத்து என்ன?
ஆனால் தமிழ்நாடு எழுபது ஆண்டு கால திராவிட அரசியல் வந்து இந்த பதினைந்து நாட்கள்ல ஆட்டம் கண்டுவிட்டது, ஆட்டம் கண்டுவிட்டது. பதினஞ்சு நாட்கள்ல அஸ்திவாரத்தெல்லாம் உடச்செடுத்தாச்சு. எழுபது எழுபது வருஷமா பண்ற டிராமா.
நிதி வேணுங்கிறப்ப மத்திய அரசு, வேண்டாமப்ப ஒன்றிய அரசு. குயிக்கஸ்ட் ரிலீஃப் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்ல நீங்க பாருங்க, டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்ல அஞ்சு ஹெலிகாப்டர், டோனியர் ஏர்கிராஃப்ட், ரெண்டு காலம் ஆர்மி. இவங்க தானே இத்தனை நாளா நார்த் சவுத் பேசிட்டு இருந்தாங்க, வடக்கு தெற்கு கிழக்கு மேற்குன்னு. மராத்தா லைஃப் என்ட்ரி போய் குழந்தைய போய் தூக்கிட்டு வெளியே வந்துட்டு இருக்கான். ம மராத்தா லைஃப் என்ட்ரி அவனுக்கு தமிழ்நாட்டுக்கு என்னென்ன சம்பந்தம்? யூனிஃபார்ம் போட்டிருக்கிற ஒரே காரணத்தினால களத்தில் நிற்கிறாங்க. அவங்க என்ன வந்து தமிழ்நாட்டு மக்கள் நார்த்து சவுத்து பான்பராக்கு பீகார்லாம் பார்த்தாங்களா? மராத்தா லைட் இன்ஃபென்ட்ரிக்கும் தமிழ்நாட்டுக்கு என்னென்ன சம்பந்தம்? அந்த யூனிட் இந்தியன் ஆர்மி, இந்தியாங்கிற வார்த்தை இருக்கு, களத்தில் இருக்கிறாங்க. இதெல்லாம் இன்னைக்கெல்லாம் நடக்கும், நாளை காலையில திரும்ப ஆரம்பிச்சிருவாங்க. இன்னைக்கு என்னாச்சு? பொன்முடி அவர்களை கன்விக்ஷன் கொடுத்துருக்குறாங்க உயர்நீதி உச்சநீதிமன்றம் உயர்நீதிமன்றத்தில் கன்விக்ஷன். இருபத்தொன்னாம் தேதி தீர்ப்பு. ஆல்ரெடி ஒரு அமைச்சர் இலாக்கா இல்லாம ஜெயில், ரெண்டாவது அமைச்சரும் ஜெயிலுக்கு போவார். திராவிட சித்தாந்தம், குறிப்பாக திராவிட கட்சி திராவிட முன்னேற்ற கழகம் கரைய ஆரம்பிச்சிருச்சு. அடிப்படையிலிருந்து ஃபவுண்டேஷன் உருவாச்சு. கெப்பாசிட்டி இல்லை, எபிலிட்டி இல்லை. ஆனால் இதெல்லாம் வந்து கிரைசிஸ் பாயிண்ட்டுங்கண்ணா. கிரைசிஸ் பாயிண்ட்டை ஹேண்டில் பண்றதுக்கு எபிலிட்டியும் கெப்பாசிட்டி இருக்கணும், தொலைநோக்கு பார்வை இருக்கணும். ரெண்டுமே இல்லை, தோற்று விட்டார்கள். அதாவது ஒரு சாதாரண மனிதன் ஒரு அப்பாவுக்கு பிள்ளைங்கிற அடையாளத்தை வச்சு முதலமைச்சர் ஆக்குனா என்ன ஆகும் அப்படிங்கிறது எனக்கு தெரிஞ்சிருச்சு. கெப்பாசிட்டி இல்லை, ஹேண்டில் பண்ண முடியாது, கம்யூனிகேஷன் எபிலிட்டி இல்லை, ஆஃபீஸர்ஸ்ட கோஆர்டினேட் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி இல்லை, எப்படி மத்திய அரசுலேருந்து என்ன ரிசோர்ஸை வாங்கணுங்கிற எபிலிட்டி இல்லை, அதெல்லாம் தெரிஞ்சிருச்சு. நீங்க சொல்லுங்க, மழை வருது, நெல்லையினுடைய மேயர், நெல்லையில இரண்டு சடலங்கள் மிதந்து வருது, ரோட்ல பாக்குறோம். ஒரு மனிதர் அந்த சடலத்தை கையை பிடிச்சி இழுத்துட்டு போறாரு, நமக்கு கண்ணீர் வருது. இன்னைக்கு ஆக்சுவலா யாத்திரை இருந்ததுங்கன்னா அந்த சடலத்தை பார்த்து நான் கேன்சல் பண்ணி ஓடியான்ட்டேன். பெரிய பொருட்செலவு பண்ணி பாரதிய ஜனதா கட்சியினுடைய யாத்திரை நாலு இடத்துல இருந்தால் நீங்க நடத்திக்கங்க, அதை பார்த்துட்டு இருக்க முடியல. நாளைக்கு தான் நான் வருவதாக இருந்தது, பார்த்துட்டு இருக்க முடியல. எப்படி அங்க நம்ம யாத்திரை நடக்குது? ஆனா முதலமைச்சர் இன்றைக்கு நாங்க என்ன நாங்க என்ன கவர்மெண்ட்ல இருக்கோமானா உங்களை மாதிரி சாதாரண குடிமகன் கஷ்டத்துல நாமளும் போய் கை கொடுப்போம்னு வந்திருக்கோம். இந்திய அலையன்ஸ் என்னென்ன அலையன்ஸ், என்ன மீட்டிங் அது? அதை போய் போட்டுட்டு நாலு பேர் வரவேற்கிறாங்க, அரவிந்த் கெஜ்ரிவால் வரவேற்கிறாங்க, அரவிந்த் கெஜ்ரிவாலை சந்தித்து பேசணும், அதுக்கான நேரமானது. நீங்க உண்மையாலுமே பவர்ஃபுல் பீப்புளா இருந்தா இந்திய அலையன்ஸ் ஒரு வாரம் ஒத்தி ஒத்தி வைக்க சொல்லாமல்ல? இல்ல இந்திய அலையன்ஸ்ல பெரிய கட்சி திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு வாரம் ஒத்தி வைக்க சொல்லுங்க, அப்புறம் போய் நடத்துங்க. அது கூட இல்லாம போறாருன்னா நீங்க கேட்ட கேள்விக்கான பதிலுங்கன்னா, அடிப்படையில ஒரு காமன் சென்ஸ் இல்லாதவங்க, சுயபுத்தி இல்லாதவங்க, ஒரு எபிலிட்டி இல்லாதவங்க, தனித்திறமை இல்லாதவங்களை முதலமைச்சர் ஆக்குனீங்கன்னா என்ன நடக்கும் என்பதை சென்னையும் தென் தமிழகமும் உணர்த்திட்டாங்க. வெறும் குடும்ப ஆட்சி, வெறும் இனிஷியல், வெறும் யாரோ பேர்ல வண்டி ஓட்டிட்டு இருந்தாங்கன்னா என்ன ஆகும்? தனித்தன்மை மிக்க நபர்கள் ஆட்சிக்கு வந்தா அந்த பிரச்சனை இருக்காது. நெல்லை மேயர் எங்க நிக்கிறாருன்னா சேலத்தில் நிக்கிறது எதுக்கு? சேலத்தை தண்ணி ஊத்திட்டு இருக்காங்க எதுக்கு? உதயநிதி ஸ்டாலின் நடத்தக்கூடிய அந்த கான்ஃபரன்ஸ் மேயருக்கு அங்க என்ன வேலை? அதனால் இந்த இந்த பதினைந்து நாட்கள் எழுபது ஆண்டு கால மக்கள் எல்லாம் கோபத்துல இருக்காங்க, எல்லாரும் கோபத்துல இருக்காங்க. இவங்க நம்பி நீ கரை சேர முடியாது சார், மாற்றம் வேணும் சார். ஆனால் ஏற்கனவே சொன்னது போல இது அரசியல் பேசுகின்ற நேரம் இல்லை, இருந்தாலும் சொல்லுகின்றேன், இவர்கள் அடுத்து எந்த ஒரு கிரைசிஸ் வந்தாலும் ஹேண்டில் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி இல்லை. சினிமா டைரக்டரை கூட்டிட்டு போய் ஃபீல்டு விசிட் பார்த்துருக்கீங்க லைஃப்ல, இல்லை தமிழ்நாட்டில் பண்ணியிருக்கமான சினிமா சினிமா டைரக்டருக்கு பின்னாடி நிதி அமைச்சர் நிற்கிறார் கை கட்டி. இந்த அநியாயத்தெல்லாம் எங்கேயும் நம்ம பார்த்தது கிடையாது. சார், உதயநிதி ஸ்டாலின் டெப்யூட் பண்றேன், அவருக்கு என்ன டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட்டை பத்தி தெரியுமே? அவர் என்ன ஒரு ப முப்பது ஆண்டு காலம் அரசியல் இருந்தவரா? ஏன் உங்களிடம் துரையரும் துரைமுருகன் அவங்க இல்லையா? சீனியர் லீடர்ஸ் யாருமே இல்லையா? இதற்கு முன்னாடி கிரைசிஸ் பார்த்தவங்க இல்லையா? இன்னைக்கு எம்எல்ஏவாகி இன்னைக்கு அமைச்சரான உதயநிதி ஸ்டாலின் அங்கே போனாங்கன்னா என்ன அவருக்கு தெரியும்? What is he know about disaster management? இந்த துறையில வேலை பார்த்திருக்காரா? இந்த பணியில பத்தாண்டுகள் இருந்திருக்காரா? டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட்னா அவருக்கு ஸ்பெல்லிங் தெரியுமா? ஏன் சீனியர் மினிஸ்டர்ஸ் உங்கள்கிட்ட இல்லையா? சீனியரிட்டியில் one two three four five அத்தனை பேர் இருக்காங்களே. இதுக்கு முன்னாடி ஏழு முறை ஆறு முறை ஆட்சியில் இருந்தவங்க இருக்காங்களே, ஏன் அண்ணன் துரைமுருகன் அவர்கள் இல்லையா? பாருங்க எந்த அளவுக்கு குழப்பம். எங்க யாரை முன்னிலைப்படுத்துவது? இந்த நேரத்துலதான் மகனை முன்னிலைப்படுத்துவீங்களா? ஓ, இதை வச்சு டெப்டி சிஎம் ஆக்கிடலாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்படிங்கிறக்கான இதனை களமாது. ஆனா மக்கள் கடும் கோபத்துல இருக்கிறாங்க, கடும் கோபத்துல. இந்த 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 கோமாளித்தனமான அரசியலையும் ஆட்சியும் பார்த்து கடும் கோபத்துல இருக்கிறாங்க. விளைவுகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல மிக மிக விபரீதமாக இருக்கும். திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை மக்கள் கோபத்துல இருக்கிறாங்க. என்ன மழை வரும்னு இயற்கையை உங்களால தடுக்க முடியாது, இயற்கை உங்க கண்ட்ரோல் இல்லை, வரும். அதை வந்தா எப்படி எதிர்கொள்றோம் அப்படிங்கிறதா மனிதனுடைய இயல்பு. இயற்கை நீங்கள் நானும் தடுக்க முடியாது, வந்துருச்சு, தப்பு தான் வந்துருச்சு. மண் எடுக்கிறீங்க, மண் அல்ல அல்ல என்ன ஆகுது? அந்த நதிகளினுடைய எம்பாக்மெண்ட்ஸ் எல்லாம் வீக் பண்ணிட்டீங்க, அப்படியே அது கொப்பளிச்சு வெளியே வருது இல்லைங்களா? ஓட்டு அரசியலுக்காக எல்லா இடத்துலையும் வீடு கட்ட அனுமதி கொடுக்குறீங்க, ஜோனிங் ரெகுலேஷனை மாத்துறீங்க. நிறைய பேசுவோம், அதுக்கப்புறம் நிறைய பேசுவோம். இங்கே பாரதிய ஜனதா கட்சி நாங்கள் மாறுபட்டு இருக்கின்றோம். தமிழ்நாட்டினுடைய தொலைநோக்கு பார்வைக்காக நாங்கள்
சார்,
வானிலை மையம் வந்து முன்கூட்டியே தகவல் சொல்லாதனால எவ்வளோ பெரிய பாதிப்பு.
என்ன ஒரு நிமிஷம், நல்ல கேள்வி சொல்லணும்.
அப்ப மனு மனு.
போன பட்ஜெட்டுக்கு ஃபர்ஸ்ட் பட்ஜெட்ல அண்ணன் பிடிஆர் அவர்கள் பத்து கோடி ரூபாய் அதிநவீன வானிலை மையத்தினுடைய சூப்பர் கம்ப்யூட்டருக்கு ஒதுக்குனார். ஒதுக்குனாரா? பத்து கோடி ரூபா எங்க போச்சுனே? பத்து கோடி எங்க போச்சு? பத்து கோடி பத்து கோடி ரூபா சூப்பர் கம்ப்யூட்டருக்கு ஒதுக்குனீங்க. இந்த பேட்டர்ன்ஸ் எல்லாம் வேகமா எக்ஸாமின் பண்ணி மழை எவ்வளவு வரும், எங்க போச்சு அந்த சூப்பர் கம்ப்யூட்டர்? அப்ப ரெண்டு வருஷமா என்ன பண்றீங்க? சென்னையில வந்து தொண்ணூத்தி எட்டு சதவீத வேலையை செஞ்சுட்டு இருந்தீங்க. இன்னைக்கு மழை வந்து சந்தி சிரித்தவுடன் ஐயோ நாற்பத்தி ரெண்டு சதவீதம் தான் பண்ணிருக்கிறோம்ப்பா, மிச்சத்தை பண்ணலங்கிறீங்க. அதனால இங்களாவே பில்டப் கொடுத்து கொடுத்து எதுக்கு சூப்பர் கம்ப்யூட்டர் சூப்பர் கம்ப்யூட்டர் என்ன ஆச்சுன்னு எதுக்காக பட்ஜெட்ல பத்து கோடி ரூபா கொடுத்தீங்க? ஆனா வானிலை மையத்தை பொறுத்தவரை ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும், it's general preparedness alert. ஒரு ரடார் சிஸ்டம் மாதிரி, ரடார் சிஸ்டம் மாதிரி. Nobody is hundred percent accurate, யார் இருக்க முடியாது. நீங்கள் அக்யூரசி இல்லை, நான் அக்யூரசி இல்லை. ஏன்னா வெதர் சிஸ்டம்ஸ் மாறிக்கிட்டே இருக்கும். பட் நம்ம எப்படி ஹேண்டில் பண்றோம் அப்படிங்கிறதான் கேள்வி. வந்த விஷயத்தை ப்ராப்பராக ஹேண்டில் பண்றோமா? உதயநிதி ஸ்டாலின் டெப்யூட் பண்ணிருக்கீங்க. Is a senior minister understand disaster manage?
இதுக்கு முன்னாடி தவிர கூட யாரை கூட்டிட்டு போற? ஸ்டார்ட் ஆக்ஷன் கேமரானா உதயநிதி ஸ்டாலின் நடிக்கிறக்கா? டைரக்டர் இல்லாம போய் ஆக்ஷன் பண்ண மாட்டாரா? அவர் பின்னாடி இருந்து ஸ்டார்ட் ஆக்ஷன் கேமரானா உதயநிதி ஸ்டாலின் நடிப்பார். இதைத்தான் நான் குறை சொல்றேன். மற்றபடி டிசாஸ்டர் நடக்குது, வெள்ளம் வருது, மழை வருது, நீங்களும் நானும் தடுக்க முடியாது. நாம் தடுக்கக்கூடியது என்ன? மனித சக்தியை பயன்படுத்தி எப்படி அதை கண்ட்ரோல் பண்றோம் அப்படிங்கறத நம்ம கையில இருக்கு. அதை கோட்டை விட்டுட்டாங்களே, பாப்பங்க.